அரசியலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்காக யாருமே வந்து அரசியல் கட்சிக்குள்ளே உள்ளே வரல. கட்சி தொடங்கினது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக மட்டும்தான் கட்சி தொடங்கியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு வந்து சில பேருக்கு கட்சி நடத்துறதுக்கு வந்து சாதி சப்போர்ட் தேவைப்படுது, சில பேருக்கு வந்து மத சப்போர்ட் தேவைப்படுது, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன சப்போர்ட் தேவைப்படுது. இந்த மாதிரி தான் மக்களை வந்து பிரித்து ஒவ்வொரு விதமாக வந்து ஆண்டுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு வன்னியர் சமூகத்தை வழிநடத்தக்கூடிய அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் இடையில பிரச்சனை வந்திருக்குது. பிரச்சனை வந்திருக்குன்னா பெரிய அடுத்த ஜாதிக்காரன் வந்து குண்டு போடலை, அடுத்த ஜாதிக்காரன் வந்து அடிக்கலை. அவங்க குடும்பத்துக்குள்ள சகோதரியினுடைய மகனுக்கு ராமதாஸ் வந்து பதவி கொடுக்குறாரு. அதை வந்து அன்புமணி வந்து தடுக்கிறாரு, அவருக்கு பதவி கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ஒரு சொந்த குடும்பத்தில் ஒரு ந ஒரே ஜாதியில் இருக்காங்க, அண்ணனை கூட பிறந்தவங்களுக்கே அவங்களால ஒரு விஷயத்த பண்ண முடியல. உங்க ஜாதிங்கிறதுனால உங்களுக்கு அவர் என்ன பண்ண போறாரு? அதுதான் என்னுடைய கேள்வி. அன்புமணியை மட்டும் சொல்லலை, எல்லா ஜாதி கட்சிகளுமே அதுதான். இதே வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஜான் பாண்டியனாக இருக்கட்டும், அதே வந்து கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், ஒரே தொகுதியில் ரெண்டு பேரும் ஒரே ஜாதியாக சொன்னாங்க, ஒரே தொகுதியில் ரெண்டு பேரும் போட்டிக்கிட்டாங்க. ஏன் டிஎம்கே வந்து எல்லாருமே சொல்லுவோம் வாரிசு அரசியல் தான், கலைஞர் கலைஞருக்கு அப்புறம் வந்து ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இப்போ வந்து உதயநிதி மயன் அப்படின்னு சொல்லி வாரிசு அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், அது வந்து உண்மை தான், அதை வந்து மறுக்கவே முடியாது. நானும் வந்து ஏற்றுக்குவேன். எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்க குடும்பத்தை உள்ளவங்க மட்டும்தான் ஆளணும்னு தான் நினைக்கிறாங்க, சரிங்களா? அடுத்த ஒரு அடிமட்ட தொண்டன் எவனுமே போய் எந்த கட்சியிலையும் போய் ஆண்டது கிடையாது. ஏன்னா கட்சியை வளர்த்து கொண்டு வர்றதுங்க அவங்க தான். அதனால அடுத்த கட்சி அடுத்த வேற்று ஆளுகளை வந்து யாருமே அனுமதிக்கிறது கிடையாது. எல்லாருமே வந்து மக்களை வந்து பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளவுதான். இதுக்கு மக்கள் தான் வந்து பகடக்காயா ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து புரிஞ்சுக்கணும். இதை விட்டுட்டு ஒருத்தன் ஜாதியை பற்றி நம்ம ஜாதியை பற்றி பெருமையாக பேசினா அப்படின்னா அவன் பின்னாடி ஓடுறது, இங்கே ஒருத்தன் நம்ம மதத்தை பற்றி பெருமையாக பேசினா அப்படின்னா இங்கிட்ட இவன் பின்னாடி ஓடுறது. இப்படி ஓடி ஓடி தான் மக்கள் திருந்தாமல் இருக்கிறதுனால மட்டும்தான் மக்களுக்கு இடையே வந்து ஜாதி பிரச்சனையையும் மதத்து பிரச்சனையையும் மொழி பிரச்சனையையும் வச்சு நாட்டை பிரித்து ஆண்டுக்கிட்டு இருக்கானுங்க. இது என்னைக்கு எல்லாம் இதெல்லாம் என்னைக்கு கலையுதோ அன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒற்றுமை இருக்கும். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் வெட்டு கொலை எல்லாம் எதனால நடக்குது? எவனோ ஒருத்தன் அரசியல், அவனுடைய அரசியலுக்காக தான் அவ்வளோ கொலைகள் நடக்குது. சும்மா அடிமட்ட மக்களில் வந்து சும்மா போய் எவனும் குத்திக்கிட்டு சாகிறதெல்லாம் கிடையாது. இங்கே மக்களை தூண்டி விட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக மக்களை தூண்டி விட்டு ஒரு நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒருத்தர் நான் சத்திரியன், நான் ஒருத்தர் தேவர், நான் தேவேந்திரர் அப்படின்ட்டு ஒவ்வொரு ஜாதிக்காரனும் ஒவ்வொரு சட்டையை தூக்கி விட்டுக்கிட்டு கொடியை குத்திக்கிட்டு தெரியிறோம். இதெல்லாம் பத்து காசுக்கு பிரயோஜனம் கிடையாது.
பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. நீ நல்லா இருந்த, நீ சம்பாதிச்ச அப்படின்னா உனக்கு சமுதாயத்தில் மரியாதை இருக்கும். நீ நல்லா இல்லை, உன்கிட்ட காசு பணம் இல்லை அப்படின்னா அந்த சமுதாயத்தில் உனக்கு மரியாதை இருக்காது. அதுதான் உண்மை. எந்த அரசியல்வாதியும் எந்த ஜாதி கட்சி தலைவனும் மக்களுக்கு யாரும் நல்லது பண்ண போகிறது கிடையாது. உங்கள் பேரை சொல்லி தேர்தல் வந்துச்சு அப்படின்னா ஜாதியை சொல்லி ஓட்டு கேட்பான், அதே மாதிரி மதத்தை சொல்லி ஓட்டு கேட்பான். அவ்வளோதான் நடக்கும். அதை தவிர நான் ஜெயிச்சு வந்தோன்னா அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னா எவனும் எதுவும் பண்ண மாட்டான். நீ சம்பாதிச்ச, நீ நல்லா இருந்த அப்படின்னா உன் குடும்பம் நல்லா இருக்கும். இதுதான் வந்து உண்மை. மற்றபடி ஜாதியை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு சுற்றுறதுனாலலாம் இங்கே எதுவும் மாற போகிறது கிடையாது. இருக்க இருக்க மனிதர்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு தான் சாகணும். இதை வச்சு அடுத்தவன் ஒருத்தவன் வந்து ஆதாயம் பார்ப்பான். அதுதான் வந்து உண்மை. இதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்கிறாம போகிறதும் உங்கள் இஷ்டம்தான்.
மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா அங்கே ஜாதியோ மதமோ இனமோ எதுவும் தேவையில்லை. எப்படி வேணாலும் மக்களுக்கு நல்லது செய்யலாம். நீ ஒரு ஜாதி கட்சி தலைவராக இருந்து தான் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு கிடையாது. மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சா நம்ம எப்படி வேணாலும் நல்லது செய்யலாம். ஆனால் நல்லது பண்ணணுங்கிற எண்ணம் தான் வேணும். அது யாருக்கு இருக்குது?
எனக்கு என்ன தோணுச்சோ அதை நான் சொல்லிட்டேன். அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன தாராளமாக செய்யலாம்.